God knows who all are sincerely seeking for a holy life.
ஒரு பரிசுத்த வாழ்க்கையை தேடுகிறவர்கள் யார் யார் என்பதை தேவன் தெளிவாய் அறிந்திருக்கிறார்.
It doesn't matter whether you're elder brother or younger brother.
ஒரு மூத்த சகோதரனோ இளைய சகோதரனோ தேவனுக்கு அது ஒரு பொருட்டல்ல.
With God, there is no partiality.
தேவனுடைய பார்வையிலே பட்சபாதமே இல்லை.
And if you're an elder brother, the standard is much higher than for younger brother.
ஒரு மூத்த சகோதரனா இருந்தாலும் இளைய சகோதரனை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை தரம் அதிகமாக இருக்க வேண்டும்.
And if you stand up and preach like me, then the standard is even higher.
என்னை போல இங்கே நின்று பிரசங்கிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த தரம் இன்னும் எவ்வளவோ உயர்ந்திருக்கிறது.
You think God judges me by the same standard he judges you?
உங்களை நியாய்ந்திருக்கிற அதே தரத்தை போலவே என்னையும் நியாய்ந்திருப்பாரா? இல்லை.
At least ten times higher standard.
குறைந்தது பத்து மடங்காவது அதிகமாக தான் என்னை நியாய்ந்திருப்பார்.
Because God says, you're preaching my word, then your standard is higher. I'll judge you by higher standard.
நீ மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிறாய், ஆகவே உன்னுடைய நிலை அதிகமாக இருக்க வேண்டும், அதிகமான தரத்திலே தான் நான் உன்னை நியாய்ந்திருப்பேன் என்று சொல்லுகிறார்.
You, and the longer you preach, the higher the standard.
எந்த அளவுக்கு அதிகமாய் பிரசங்கிக்கிறாயோ அந்த அளவுக்கு அதிகமாக உன்னுடைய தரம் இருக்க வேண்டும்.
That's why I tell people, if you got only five minutes worth to speak, speak five minutes. Your, God won't judge you with a high standard.
ஆகவே தான் நான் ஜனங்களிடத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் உங்களுக்கு ஐந்து நிமிடம் பேச வேண்டிய தரம் தான் இருக்கிறது என்று சொன்னால் ஐந்து நிமிடம் பேசுங்கள், தேவன் உங்களை நியாய்ந்திருக்க மாட்டார்.
But I've seen people who got five minutes content who speak for one and a half hours.
ஆனால் ஐந்து நிமிடம் தான் பேசுவதற்கு தகுதி பெற்றவர்கள் அவர்கள் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறார்கள்.
Oh, what a standard God will judge them by.
அவர்களை எந்த அளவுக்கு அதிகமாக தரத்தோடு கூட தேவன் நியாய்ந்திருப்பார்.
But do you think they realize that?
ஆனால் அவர்கள் அதை உணர்கிறார்களா என்று எண்ணுகிறீர்களா?
ninety-nine percent of preachers don't realize that.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான பிரசங்கிக்கிறவர்கள் இதை உணர்வதே இல்லை.
Why?
ஏன்?
Because they don't read God's word.
அவர்கள் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில்லை.
Let me read to you James chapter three.
யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன்.
Here is a commandment.
இங்கே ஒரு கட்டளை இருக்கிறது.
It's a commandment of God.
இது தேவனுடைய கட்டளை.
If God has not called you to be a teacher of His word,
தம்முடைய வார்த்தையை போதிக்கிறவனாய் உங்களை அழைக்காத பட்சத்தில்
it says here, don't let many of you become teachers, my brothers, because you'll be judged by a stricter judgment.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், என் சகோதரரே, அதிக ஆக்கினையை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக.
Why should you not become teachers?
ஏன் நீங்கள் போதகராக கூடாது?
You say, Lord, but there's a great need for teachers in the church.
ஆண்டவரே, சபையிலே போதிப்பதற்கு பல அதிகமான தேவை இருக்கிறதே என்று சொல்லலாம்.
That may be true, but don't become one if God has not called you.
அது உண்மையா இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை அழைக்காத பட்சத்திலே நீங்கள் போதகராய் மாறிவிட வேண்டாம்.
Because your judgment will be much stricter.
ஏனென்றால் உங்களுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பு மிகவும் கண்டிப்புள்ளதா இருக்கும்.
I have seen so many speakers in our churches get up and speak and speak and speak and speak and speak with absolutely no fear of God.
நான் நம்முடைய சபைகளிலே பார்த்திருக்கிறது என்னவென்றால், சில சகோதரர் எழுந்து பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள், சுத்தமாக தேவ பயமே இல்லை.
I'm not, they're not teaching anything wrong.
அவர்கள் தவறான காரியங்களை போதிக்கவில்லை,
But they are wasting people's time.
ஆனால் மக்களுடைய நேரத்தை வீணடிக்கிறார்கள்.
There's no anointing upon their life.
அவருடைய வாழ்க்கையில் அபிஷேகம் இல்லை, அவருடைய வார்த்தைகளில் அபிஷேகம் இல்லை.
There's no anointing in their words. They think they are very interesting to listen to.
அவர்கள் பேசும்பொழுது எல்லாரும் சுவாரஸ்யமாக விருப்பமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
Every, everybody's just waiting for them to finish.
எல்லாருமே எப்பொழுதுதான் இவர் முடிப்பாரோ என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
And at the end of it, the judgment of God is going to be very severe on them.
அதனுடைய முடிவிலே தேவனுடைய நியாய தீர்ப்பு அவர்கள் மீது கடுமையா இருக்கும்.
It won't come immediately.
உடனடியாக வராது,
It will come at the judgment seat of Christ.
இயேசுவினுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக வரும்.
And when it comes on you, please don't tell me I did not warn you.
அது உங்களிடத்திலே வரும் பொழுது நான் உங்களை எச்சரிக்கவில்லை என்று மட்டும் சொல்ல வேண்டாம்.
We must not speak more than our life.
நம்முடைய வாழ்க்கையை காட்டிலும் அதிகமாக பேசவே கூடாது.
Never.
ஒரு காலம் பேசக்கூடாது.
We must only speak according to the measure of our life,
நம்முடைய வாழ்க்கையின் அளவை தகுந்த மாதிரி தான் நாம் பேச வேண்டும்.
according to the grace God has given us, according to the gift God has given us.
தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்கு தக்கவாறு தான் பேச வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வரத்துக்கு தக்கவாறு தான் பேச வேண்டும்.
There are many examples like this I could take to show you how there is very little fear of God in many of our lives.
நம்மிலே அநேகருடைய வாழ்க்கையில எவ்வளவு குறைவாய் தெய்வ பயம் இருக்கிறது என்பதை இது போல அநேக உதாரணங்களினாலே நான் எடுத்து சொல்ல முடியும்.
I have seen wives and husbands who won't talk to each other for two, three days.
இரண்டு மூன்று நாட்கள் புருஷனும் மனைவி பேசிக் கொள்வதில்லை என்பதை பார்த்திருக்கிறேன்.
You would think that they are atheists.
அவர்கள் நாத்திகர்கள் என்று எண்ணலாம்.
No.
இல்லை
You'd think, okay, maybe not atheists, maybe they are nominal Christians.
இல்லை, அவர்கள் நீங்க சொல்றது வந்து பெயர் கிறிஸ்தவங்களா இருக்கலாம் பிரதர் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம்.
No, they're not nominal Christians.
இல்லை, அவர்கள் ப- பெயர் கிறிஸ்தவர்களும் அல்ல.
You'd say, okay, they may be born again Christians in some dead denomination
இல்லை சகோதரரே, அவர்கள் மனந்திரும்பின கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் வேற செத்த ஸ்தாபனத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு புருஷன் மனைவியா இருக்கலாம்.
where they don't hear these things.
இந்த காரியங்களும் அவங்க கேள்விப்படவில்லை என்று சொல்லலாம்.
No, these are born again Christians in our churches
இல்லை, இவர்கள் எல்லாரும் மனம் திரும்பின கிறிஸ்தவர்கள் நம்முடைய சபையில் இருக்கிறவர்கள்.
who have come to so many conferences and heard these things for so many years
அநேக கான்பரன்ஸ் கூட்டங்களுக்கு வந்து இவ்விதமான வார்த்தைகளை பல வருஷங்களாக கேட்டவர்கள்.
and who shut their eyes and pray so hard for the Holy Spirit.
அவர்கள் பரிசுத்த அபிஷேகத்துக்காக கண்களை மூடி பத்- சத்தமாக ஜெபிப்பார்கள்.
Then how they can go home and live like that?
பின்னர் எப்படி இவர்கள் வீட்டுக்கு போய் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும்?
There is no fear of God before their eyes.
அவருடைய கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை.
See, it says in Romans chapter three,
ரோமர் மூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம்.
Romans chapter three,
ரோமர் மூன்றாம் அதிகாரம்.
you know, the, uh, the Holy Spirit's trying to show here how all people are sinners.
எல்லாரும் பாவிகள் என்பதை ஆவியானவர் இந்த பகுதியிலே காண்பிக்கிறார்.
And there are many things he says.
அவர் பல காரியங்களை இங்கே சொல்லுகிறார்.
Quoting from the Old Testament is a quotation from Psalm fourteen.
பழைய ஏற்பாட்டிலிருந்து சில வசனங்களை எடுத்து சொல்லி காண்பிக்கிறார். சங்கீதம் பதினான்கிலிருந்து ஒரு சில வசனங்கள்.
In Romans three ten, there's not nobody righteous, not even one.
ரோமர் மூன்று பத்து, அந்தப்படியே நீதிமான் ஒருவனாய் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை.
There's nobody who understands. Nobody who seeks for God. You thought you were seeking for God?
நீங்கள் தேவனை தேடுகிறோம் என்று எண்ணினீர்களா?
I believe God's word. Nobody seeks for God.
நான் தேவனுடைய வார்த்தையை தான் நம்புகிறேன். யாருமே தேவனை தேடவில்லை.
I want to tell you, you never sought for God.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தேவனை தேடவே இல்லை.
God sought for you.
தேவன் தான் உங்களை தேடினார்.
I never sought for God.
நான் தேவனை தேடவில்லை.
But I admit it.
நான் அதை ஒத்துக்கொள்கிறேன்.
I hope you admit it also.
நீங்களும் அதை ஒத்துக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
God sought for me.
தேவன் என்னை தேடி வந்தார்.
And that's why I seek for God now.
ஆகவே தான் நான் இப்பொழுது தேவனை தேடுகிறேன்.
If you realize that, you'd be humble.
நீங்கள் இதை உணர்வீர்களானால் உணர்வீர்களானால் தாழ்மையா இருப்பீர்கள்.
There is no one who seeks for God.
தேவனை தேடுகிறவன் இல்லை.
Everybody has turned aside.
எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள்.
They have all become useless.
அவர்கள் எல்லாரும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டார்கள்.
You can't be useful to God until you first realize you're useless.
நீங்கள் தேவனுக்கு நீங்கள் பிரயோஜனம் இல்லாதவன் என்று உணர்ந்தால் தான் பிரயோஜனம் உள்ளவனாய் மாற முடியும்.
There's no one who does good.
நன்மை செய்கிறவன் இல்லை.
You thought you did a lot of good in your life?
உங்களுடைய வாழ்க்கையிலே அதிக நன்மை செய்திருக்கிறோம் என்று எண்ணுகிறீர்களா?
I'm sorry, brother, sister, I believe God's word. There's nobody who does good.
நான் வருத்தப்படுகிறேன், நான் தேவனுடைய வார்த்தையை நம்புகிறேன், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது.
Not even one.
ஒருவன் கூட இல்லை.
There's not one person here who does good.
நன்மை செய்கிறவர் இங்கே ஒருவர் கூட இல்லை.
God may have worked in us and now we may be doing some good.
தேவன் நம்மில ஒரு கிரியை செய்து இப்பொழுது நாம் நன்மை செய்து கொண்டிருக்கலாம்.
But apart from that, there's nobody who does good.
அதை தவிர நன்மை செய்கிறவனே இல்லை.
You say, no, brother, I know some atheists and some non-Christians who do a lot of good.
இல்லை சகோதரரே, அநேக நாஸ்திகர்களும் அநேக தேவனற்றவர்களும் புறஜாதியர்களும் நன்மை செய்கிறதை பார்த்திருக்கிறேன்.
That is according to your standard.
அது உங்களுடைய தரத்தை அளவை பொறுத்தது. அது நன்மை என்று கருதுகிறீர்கள்.
You go, you go and uh, live in a slum,
ஒரு சேரி பகுதியில போய் வாழ்ந்து பாருங்கள்.
and even one filthy, dirty house, you'll say, this is a clean house.
அங்க இருக்கிற அசுத்தமான ஒரு வீட்டை போய் பார்த்தா கூட அவங்க சொல்லுவாங்க, இதுதான் இதுவும் சுத்தமான வீடுங்கன்னு சொல்லுவாங்க.
Why?
ஏன்?
Because it is cleaner than all the other filthier houses over there.
ஏனென்றால் அங்க சேரி பகுதியில மற்ற எல்லா அசுத்தமான வீடுகளை காட்டிலும் இது கொஞ்சம் பரவாயில்லை, அவ்வளவுதான்.
But somebody who's come from a clean house will say, you're calling this a clean house? This is absolutely filthy.
ஆனால் ஒரு நல்ல வீட்டில இருந்து வருகிறவர்கள் இதை பார்த்து இது போய் சுத்தமான வீடுன்னு சொல்லுறீங்களா, இவ்வளவு அசுத்தமா இருக்கே என்று சொல்லுவார்கள்.
I mean, most of you also, if you go to a, the best house in a slum, you'll call it filthy.
ஒரு சேரி பகுதியில் இருக்கக்கூடிய மிகுந்த சிறந்த வீட்டுக்கு இங்களுக்கு அநேகர் போனாலும் கூட அது அசுத்தமான வீடு என்று தான் சொல்லுவீர்கள்.
So, many people who you say, oh, he's a good man, that shows how low your, that shows how low your own standard is.
இவர் நல்ல ஒரு மனிதன், அவர் ரொம்ப நல்ல மனுஷங்க என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரமும் கீழான நிலையிலே இருக்கிறது.
That means spiritually you are also living in a slum today.
அதனுடைய பொருள் என்னவென்றால் ஆவிக்குரிய ரீதியில நீங்களும் சேரியிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
When you can look at a non-Christian and say he's good.
ஒரு கிறிஸ்தவர்கள் அல்லாத ஒருவனை பார்த்து ரொம்ப நல்லவர் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால், ஒரு சில கிறிஸ்தவர்களை பார்த்து நீங்கள் நல்லவர்கள் என்று சொல்லுவீர்களானால், அவருடைய வாழ்க்கையிலே பாவம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
And even some Christians who, who's got sin in their life. And you say, oh, he's a good man.
ஆனாலும் அவர் நல்லவர் என்று சொல்வீர்களானால்,
He's a good man because he gives money to the poor.
அவன் ஏழைகளுக்கு பணத்தை கொடுக்கிறபடினாலே நல்லவனா?
The Bible says there is not even one good person.
வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
You can believe what you like. I believe what God says.
நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் நம்பலாம். நான் வேதம் சொல்லுகிறதை தான் நம்புவேன்.
Because we look on the outside and God looks at the heart.
நாம் வெளி தோற்றத்தை பார்க்கிறோம், தேவனும் இருதயத்தை பார்க்கிறார்.
I want to tell you, you can never have a proper experience of salvation until you discover there's nothing good in you.
உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையானது ஒன்றுமே இல்லை என்பதை காணும் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ரட்சிப்பின் அனுபவம் கிடைக்காது.
How many of you are honestly willing to get up and say, I am no better than the worst prostitute and murderer in the world?
இந்த உலகத்திலே மிக மோசமான விபச்சாரியோ வேசியோ அல்லது கொலைகாரனோ அவனை காட்டிலும் எந்த அளவும் நான் நல்லவனே அல்ல என்று எத்தனை பேர் எழுந்திருந்து நேர்மையாய் சொல்ல முடியும்?
You take all these, uh, gangsters and murderers.
கொள்ளை கூட்டத்தார்களையும் கொலைகாரர்களையும் நீங்கள் பாருங்கள்,
You say there's no good in them.
அவர்களிலே நன்மை ஒன்றுமில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
There was, uh, some people like Veerappan and, uh, what is that other man's name? Auto Shankar? Is that? Yeah, people like that. You know all of them.
Auto சங்கரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், வீரப்பனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
You say, ah, there's no good in them.
அவர்களிலே நன்மை ஒன்றுமில்லை நீங்கள் சொல்லலாம்.
But supposing I say, you're also like them.
நீங்களும் வீரப்பனை போலதான் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னால்,
Oh, no, no, I'm not like you.
நான் வீரப்பனை போல இல்லை, அவர்களைப் போலெல்லாம் நான் இல்லை என்று நீங்கள் சொல்லுவீர்கள்.
That's why you don't enjoy your salvation.
ஆகவே தான் நீங்கள் உங்கள் ரட்சிப்பை இன்னுமாய் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறீர்கள்.
You please believe the word of God and your salvation experience will be much better.
தயவு செய்து வேதம் சொல்லுகிறதை நம்புங்கள், அப்பொழுது உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவம் மேன்மையானதா இருக்கும்.
There, there is nobody, God says nobody who does good, not even one.
நன் நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
You got to come to that place.
நீங்கள் அந்த இடத்துக்கு முதலாவது வர வேண்டும்.
You see, the teacher says you got zero.
ஆசிரியர் சொல்கிறார் மாணவனை பார்த்து, நீ cipher mark வாங்கியிருக்கிறாய்.
And you keep on arguing with the teacher for twenty-five years. No, I got five percent. I didn't get zero.
இல்ல டீச்சர், நான் அஞ்சு அஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன் டீச்சர், முட்டை மார்க் வாங்கவே இல்லைன்னு சொல்லி இருபத்தஞ்சு வருஷமா நீங்க டீச்சர் argue பண்ணிட்டே இருக்கீங்க, வாக்குவாதம் பண்ணிக்கொண்டே இருக்கீங்க, வாக்குவாதம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும்.
And you keep on arguing. You keep on arguing. You say, teacher says, no, Veerappan got zero, Auto Shankar got zero, you also got zero.
வீரப்பனுக்கு cipher mark தான் கிடைத்தது, ஆட்டோ சங்கருக்கு சைபர் மார்க், உங்களுக்கும் சைபர் மார்க் என்று டீச்சர் சொல்கிறார்.
No, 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 I got five.
இல்லை இல்லை, எனக்கு அஞ்சு மார்க் கிடைச்சது என்று சொல்கிறார்.
I'm not as bad as them.
நான் அவர்களைப் போல மோசமானவன் அல்ல.
You can argue all your life
வாழ்க்கை முழுவதுமாய் நீங்கள் அப்படி வாக்குவாதம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம்.
and you won't enjoy your salvation.
நீங்கள் உங்கள் ரட்சிப்பை அனுபவிக்க போவதே இல்லை.
I agreed with God long ago. <laughs> Yes, Lord, I got zero only.
நான் எவ்வளோ நாட்களுக்கு முன்பாக ஆமாண்டவரே நானும் முட்டை மார்க் தான் வாங்கினேன் என்று ஒத்துக்கொண்டேன்.
And what is the result?
அதனுடைய விளைவு என்ன?
I'm a very happy man today because I enjoy salvation and freedom, freedom from sin, because I accepted God's verdict on my life.
நான் இப்பொழுது சந்தோஷமா, நான் ரட்சிப்பை அனுபவித்திருக்கிறபடினாலே சந்தோஷமான மனிதனாக இருக்கிறேன். பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறேன். ஏனென்றால் தேவனுடைய தீர்ப்பை என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஏற்றுக்கொண்டேன்.
You know, many of us have not accepted God's verdict on our life.
நம்மிலே அநேகர் தேவனுடைய தீர்ப்பை நம்முடைய வாழ்க்கையில இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவே இருக்கிறோம்.
I was brought up in a very God-fearing home.
நான் மிகுந்த தேவ பக்தியுள்ள ஒரு குடும்பத்திலே வளர்க்கப்பட்டேன்.
My father never took me to a cinema.
என்னுடைய தகப்பனார் என்னை ஒரு காலம் சினிமாவுக்கு கூட்டிக் கொண்டு போனதில்லை.
I never had a television in my home.
என்னுடைய வீட்டிலே டிவியே இல்லை.
But I got zero.
ஆனாலும் எனக்கு சைஃபர் மார்க் தான் வாங்கினேன்.
You know, many of us who've been brought up in God-fearing homes, we don't think we've got zero.
நம்மிலே தேவபக்தியுள்ள வீடுகளிலே வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் நம்மிலே அநேகர் பூஜ்ஜிய மார்க் வாங்கினோம் என்று எண்ணுவதே கிடையாது.
Because we say, I'm not so bad like all the other college boys and girls.
மற்ற கல்லூரி மாணவர்கள் மாணவர்களைப் போல நான் கெட்டவன் இல்லை என்று சொல்லுகிறோம்.
They're all fooling around with each other.
அவங்க எல்லாம் ஒருத்தரோடு ஒருத்தர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
I know that.
அது எனக்கு தெரியும்.
And I'm glad you're not doing that.
நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறீர்கள் என்பதை குறித்து சந்தோஷப்படுகிறேன்.
So, you ask me, Brother Zach, are you saying that we should also live like that?
இப்பொழுது என்ன, நாங்களும் அவங்கள போலே வாழ்ந்துறதா என்று நீங்க கேட்கிறீங்களா?
No.
இல்லை, இல்லை, இல்லவே இல்லை.
No, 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 no. All I'm saying is, you still got zero.
நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு இன்னும் சைபர் மார்க் தான் கிடைச்சிருக்கு.
If you did what they did, you will destroy your body also.
அவங்க கல்லூரி மாணவ மாணவிகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க இப்ப பண்றது போலலாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்க சரீரத்தையும் நீங்கள் கெடுத்துக் கொள்வீர்கள்.
A lot of them get AIDS.
அதிலே அப்படி அவர்கள் ஏமாற்றி நடக்கிறபடினாலே அநேகருக்கு எய்ட்ஸ் வியாதி வந்திருக்கிறது.
There was a young girl whom I went somewhere for meeting.
ஒரு இளம் பெண் இருந்தாள்.
She was only eighteen years old then.
ஒரு கூட்டத்திலே அந்த பெண்ணை சந்தித்தேன். அவளுக்கு பதினெட்டு வயது தான் ஆகியிருந்தது.
And it was some special meetings.
அது ஒரு விசேஷித்த கூட்டமாயிருந்தது.
I was visiting in their home.
நான் அந்த அவங்களுடைய வீட்டுக்கு போயிருந்தேன்.
God-fearing mother.
கர்த்தருக்கு பயப்படுகிற தாய்.
Father was not so interested.
ஆனால் அவங்க அப்பாவுக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை ஆவிக்குரிய காரியங்களிலே.
But I sat and spoke to this girl and her brother,
நான் அங்கே உட்கார்ந்து அந்த பெண்ணிடத்திலையும் அந்த அண்ண-, அந்த பெண்ணுடைய அண்ணனிடத்திலும் பேசி கொண்டிருந்தேன்.
told them to take their Christian life seriously.
அவளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கங்கன்னு நான் பேசிட்டு இருந்தேன்.
I was not very interested in listening to me.
அவங்க என்னை நான் பேசுறத கேட்கறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இல்லாதது போல இருந்துச்சு.
I saw the same girl four years later.
நாலு வருஷம் கழிச்சு அதே பெண்ணை மீண்டுமாய் பார்த்தேன்.
Now she's twenty-two.
இப்பொழுது அவளுக்கு இருபத்தி ரெண்டு வயதாகிவிட்டது.
You know what she told me?
அவள் என்ன சொன்னாள் தெரியுமா?
She said, Brother Zach, I think I've got AIDS.
சகோதரர் ஜாக் அவர்களே, எனக்கு எய்ட்ஸ் வியாதி வந்திருக்கிறது என்று எண்ணுகிறேன் என்று சொன்னாள்.
Fooled around with so many men.
அநேக பையன்களிடத்திலே மோசமாய் நடந்து கொண்டாள்.
I said, God can still forgive you.
தேவன் உன்னை இன்னுமாய் மன்னிக்க முடியும் என்று சொன்னேன்.
Repent of your sin.
உன் பாவத்துக்காக மனம் திரும்பு.
I went there one year later.
அதற்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு நான் போனேன்.
No interest. I, I asked people in the church there, did she come back to the meeting?
விருப்பமே இல்லை, திரும்பவும் விருப்பமே இல்லை. கூட்டத்துக்கெல்லாம் அவள் வருகிறாளான்னு சபையில் இருக்கவங்களை பார்த்து கேட்டேன்.
No.
இல்லை.
I feel sorry for that.
அவளுக்காக நான் வருத்தப்படுகிறேன்.
You know, this is the world we are living in today.
இப்படிப்பட்ட உலகத்திலே தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
God can forgive everybody.
தேவன் எல்லாரையும் மன்னிக்க முடியும்.
But if you sin with your body and you get a disease in your body,
உன்னுடைய சரீரத்தினாலே நீ பாவம் செய்து அது நிமித்தமாய் ஒரு வியாதி உனக்கு வறுமையானால்
I tell you, God will not heal you because He wants to make you an example to other people.
உன்னை மற்றவர்களுக்கு மாதிரியாக ஆக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறபடினாலே தேவன் உனக்கு சுகத்தை தரமாட்டார்.
So be careful.
ஆகவே எச்சரிப்பாய் ஜாக்கிரதையா இருங்கள்.
Don't, don't fool around sexually with your body.
உங்களுடைய சரீரத்திலே இச்சைக்கேற்ற பாவத்தை செய்து நீங்கள் ஏமாற்ற வேண்டாம்.
And if you get AIDS, you'll die very quickly.
AIDS வியாதி உங்களுக்கு வறுமையானால் சீக்கிரமாகவே மரித்து விடுவீர்கள்.
Instead of living up to seventy years, you'll die at twenty-five.
எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்வதற்கு பதிலாக இருபது இருபத்தி ஐந்து வயதிலேயே மரித்து விடுவீர்கள்.
So, I'm not saying we should fool around like that.
ஆகவே அப்படி நம்முடைய வாழ்க்கை அதே போல வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
But, but we have to acknowledge that we've got zero in God's eyes.
ஆனால் தேவனுடைய பார்வையிலே நமக்கு கிடைத்திருக்கிற மார்க் சைஃபர் தான் என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
And then it speaks mostly about how we use our tongue.
அதற்கு பிறகு அதிகமாக நம்முடைய நாவை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை குறித்து பேசுகிறது.
Romans three thirteen.
ரோமர் மூன்று பதிமூன்று.
Their throat is an open grave.
அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள்.
Their tongues they deceive with their tongue. In under their lips they've got the poison of asp.
அவருடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது.
Their mouth is full of cursing and bitterness.
அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
See, four statements about the tongue.
நாவை குறித்து நான்கு வாக்கியங்கள்.
Because the tongue is the part of our body with which we sin a lot every day.
நம்முடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினாலே அதிகமாய் பாவம் செய்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய நாவு தான்.
And their feet are swift to shed blood.
ரத்தம் சிந்துவதற்கு அவருடைய கால் தீவிரிக்கிறது.
You see, you may, you may not kill a person physically, but when you kill his reputation, you're shedding his blood.
நீங்கள் சரீர பிரகாரமாக ஒருவனை நீங்கள் கொல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒருவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பீர்கள் என்று சொன்னால், கெட்ட பெயர் வருவது வரும்படியாக செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ரத்தம் சிந்துகிறீர்கள்.
See, if I, if I go and speak evil about Brother Vincent to somebody, I've shed his blood.
நான் சகோதரர் வின்சென்ட்டை பற்றி தீமையான காரியங்களை மற்றவரிடத்திலே சொல்லிக் கொண்டிருப்பேன், ஆனால் அவருடைய ரத்தத்தை சிந்துகிறேன்.
If I have a problem with him, I must go and tell him, the Bible says.
அவருக்கு அவரிடத்திலே ஒரு பிரச்சனை நான் பார்ப்பேன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, அவரிடத்திலே போய் சொல்ல வேண்டும்.
Jesus said, Matthew eighteen, if your brother sins, go to him and tell him.
ஒரு சகோதரன் பாவம் செய்வானால் அவனிடத்திலே போய் சொல்லுங்கள் என்று இயேசு சொல்கிறார்.
If he doesn't listen to you, take two brothers and go to him.
அவர் உங்களுக்கு செவி கொடுக்கவில்லை என்று சொன்னால் இரண்டு சகோதரர்களை கூட்டிக் கொண்டு போய் சொல்லுங்கள், அல்லது மூப்பரிடத்திலே போய் சொல்லுங்கள்.
Or go to the elder brothers. But don't go talking to all the others about it.
ஆனால் அதை குறித்து மற்றவர்களிடத்திலே நீ பேசிக் கொண்டிருக்க வேண்டாம்.
Their feet are swift to shed blood.
ரத்தம் சிந்துவதற்கு கால்கள் தீவிரமாய் இருக்கிறது.
Go quickly to house. Did you hear about that? What happened over there?
சீக்கிரமா போய் ஒரு வீட்டுல போய் உட்கார்ந்து பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமா இந்த காரியம் தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா?
How did you hear what that person's son or daughter has done?
இவங்களுடைய மகன் செஞ்சதுக்கு உங்களுக்கு தெரியுங்களா? இவங்க மகன் செஞ்சது உங்களுக்கு தெரியுங்களா?
And it says in verse seventeen, the path of peace they have not known.
பதினேழாம் வசனத்திலே பார்க்கிறோம், சமாதான வழியை அவர்கள் அறியாது இருக்கிறார்கள்.
They don't know how to humble themselves and go and ask somebody's forgiveness.
தங்களை தாழ்த்தி ஒரு இடத்துல போய் மன்னிப்பு கேட்பது என்றால் எப்படி என்று அறியாமல் இருக்கிறார்கள்.
So, all these terrible things, what does it prove?
இவைகள் எல்லாம் எதை நிரூபிக்கிறது?
Verse eighteen, there is no fear of God before their eyes.
பதினெட்டாம் வசனம், அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை.
It's like totaling up a arithmetic sum,
நிறைய நம்பர் இருக்கு, அந்த நம்பர் எல்லாம் கூட்டி கீழே கூட்டு கூடுதல் தொகை என்று போடுவது போல
like verses ten to seventeen.
பத்தாம் வசனத்து முதல் பதினேழாம் வசனம் வரை
This plus this plus this plus this plus this plus this plus this, all this.
இதையும் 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 எல்லாத்தையும் கூட்டி வரக்கூடிய தொகை எவ்வளவு என்று சொன்னால், அதனுடைய முழு கூடுதல் எவ்வளவு என்று சொன்னால்,
What is the total? There's no fear of God before their eyes. That's the whole problem.
அவருடைய கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை, அவ்வளவுதான்.
You know, therefore, what is the first thing we need to learn?
ஆகவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் காரியம் என்ன?
Fear of God.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
We have heard about the grace of God.
தேவனுடைய கிருபை குறித்து நாம் கேள்விப்பட்டோம்.
But the trouble with us is we have heard about the grace of God before we know the fear of God.
ந- நம்முடைய பிரச்சனை என்னவென்றால், நாம் தெய்வ பயம் என்ன என்பதை கேள்விப்படுவதற்கு முன்பதாகவே தேவ கிருபை என்ன என்பதை கேள்விப்பட்டு விட்டோம்.
The, oh, it's like going to college before we have gone through school.
ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடியே காலேஜுக்கு போறது போல.
Supposing you don't put your child into kindergarten.
உங்க பிள்ளைய நீங்க வந்து எல்கேஜி யூகேஜில சேர்க்கல,
Now you say we have to quickly give them a, get them a degree.
பரவாயில்ல எப்படியாச்சும் சீக்கிரமா ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்துடலாம்னு நினைக்கிறீங்க.
So he's five years old.
அஞ்சு வயசு ஆயிடுச்சு பையனுக்கு.
You put him for B S c first year.
அஞ்சு வயசுல வந்து பையனை வந்து பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் இயர்ல போய் சேர்த்து விடுறீங்க காலேஜ்ல.
He has not even gone to nursery yet.
அவன் இது வரைக்கும் எல்கேஜிக்கே போனது கிடையாது.
So he'll sit there.
அவன் அங்க காலேஜ்ல போய் உட்காந்துருக்கான்.
He doesn't even know A B C.
ஏபிசியே தெரியாது அவனுக்கு.
They are talking all these complicated scientific things over there.
அங்கே அவர்கள் மிகவும் அஹ், குழப்பமான விஞ்ஞான காரியங்கள் எல்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
And he's sitting there.
அவன் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கான்.
He can't understand anything.
ஒண்ணுமே அவனுக்கு புரியாது.
He gets examination paper.
கடைசியில அவனுக்கு கேள்வித்தாள் கொடுக்கப்படுகிறது, பரீட்சை paper.
How much will he get?
பரீட்சை பேப்பர்ல எவ்வளவு மார்க் வாங்குவான்?
You can tell me.
நீங்க எளிதா பதில் சொல்லிடலாம் அதுக்கு.
Zero.
Cipher.
Okay, he says, fail one year, never mind, you'll try next year.
சரி பரவாயில்ல, ஒரு இந்த ஃபர்ஸ்ட் வருஷம் பிஎஸ்சில ஃபெயில் ஆயிட்டான், சரி அடுத்த வருஷமாச்சும் பார்ப்போம்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாங்க நினைக்கிறாங்க.
Again, zero.
அதுக்கப்புறமும் Cipher வாங்குறான்.
After thirty years, he's still sitting in first year B S c.
முப்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஃபர்ஸ்ட் இயர் பிஎஸ்சில உட்காந்துட்டு இருக்கான்,
Zero.
Cipher தான் வாங்கிட்டு இருக்கான்.
And other children who humbled themselves and started from nursery, they have already got M S c and all, have got jobs now.
அவனோட பிறந்த மற்ற பிள்ளைங்க கொஞ்சம் தங்களை தாழ்த்தி எல்கேஜி யூகேஜி படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அவங்க எல்லாம் வந்து எம்எஸ்சி எல்லாம் முடிச்சுட்டு இப்ப வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, சம்பாதிச்சிட்டு இருக்காங்க.
This, this fellow will sit forever getting zero.
இ- இவன் எப்போதும் சைஃபர் வாங்கிட்டு உட்காந்துட்டு தான் இருப்பான்.
Because he tried to go to college before going to school.
ஏனென்றால் ஸ்கூலுக்கு போவதுக்கு முன்பதாகவே கல்லூரிக்கு போய்விட்டான்.
But you know, there's no stupid person like that in the world.
உலகத்துல இது போல யாரும் புத்தியீனமா இருக்கவே மாட்டார்கள்.
But among Christians, there are many stupid people like that.
ஆனால் கிறிஸ்தவர்களிலே நிறைய புத்தியினர்கள், புத்தி இல்லாதவர்கள் அப்படி இருக்கிறார்கள்.
They, they have tried to understand the grace of God before understanding the fear of God.
தெய்வ பயத்தை விளங்கிக் கொள்வதற்கு முன்பதாகவே தேவ கிருபை என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்கிறார்கள்.
See, it says in Proverbs nine, verse ten,
நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பார்க்கிறோம்.
the fear of the Lord is the beginning of wisdom.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
What does Arambam mean?
ஆரம்பம் என்றால் என்ன?
Beginning. A B C.
ஆனா அவனா போடுவது போலதான் ஆரம்பம்.
That is the, what is the first lesson in the school of wisdom?
ஞானம் என்கிற பள்ளிக்கு போகும்பொழுது கற்றுக்கொள்ளக்கூடிய முதல் பாடம் என்ன?
What is A B C?
அங்கே உள்ள ஆனா அவனா எதை படிக்கிறோம்?
Fear of the Lord.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.